அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அருமையான பொடி ஒன்று நம்ம செய்யலாம். இந்த பொடியை வந்து ஒரு மாதம் இல்லை ரெண்டு மூணு மாதம் வச்சாலும் கெட்டு போகாது, வெளியவே வைக்கலாம். வெறும் எண் சட்டியில் வறுத்து நம்ம அந்த பவுடரை அரைக்க போகிறோம். இதை எப்படி அரைக்கலான்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா அலசிட்டு நல்லா பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சோம்னா நல்லா ஒரு ஒன்றரை கைக்கு வருது. இதை நம்ம நல்லா இப்படி உணர்த்தி நிழல்லே உணர்த்திக்கிடுவோம். இது ஒரு கட்டு கீரை நல்லா ரெண்டு கை வருது. நல்லா பிடிச்ச ஓடி எடுத்தோம்னா ரெண்டு கை வருது. நிழல்லே காய வச்சுக்கிறோம். இதை காய வச்சா தான் நம்ம முருங்கைக்கீரை பொடி செய்கிறதுக்கு வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே உணர்த்திக்கிடுவோம். இப்படி உணர்த்தினோம்னா வெயில் அடிக்கிறதுக்கு அனலுக்கு நல்லா காஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நாள் காயட்டும். ரெண்டு நாளில் காஞ்சிரும், இல்லைன்னா ரெண்டு மூணு நாலு நாள் கூட காயட்டும். காஞ்சு நம்மளுக்கு பச்சையாகவே இருக்கும், கலர் மாறாது. வெயிலில் போட்டால் கலர் மாறிடும். அதனால் நிழல்லே உணர்த்திக்கிடுவோம். காஞ்சோன்னா நம்ம முருங்கைக்கீரை பொடி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது காயட்டும். காஞ்சதும் நம்ம கீரையை பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா சருகு மாதிரி காஞ்சிருச்சு. இப்போ நிழல்லே போட்டோம்னாவே ரெண்டு நாள் அடிக்கிற வெயிலில் காஞ்சிரும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை பொடி செய்ய போயிடலாம். இப்போ நம்ம பருப்புகளெல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு வச்சுருக்கேன். அதை முதல்ல லைட்டாக வறுத்துட்டு உளுந்து சேர்த்துக்குருவோம். ஏன்னா இந்த பொடிங்களுக்கு வந்து பருப்பு சேர்த்தது தான், வெறும் பொடி சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதில் இந்த பருப்பு பொடியில் சே பொடி பருப்புகளை பொடியோடு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே சும்மா சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி. இல்லைன்னா நம்ம இதை பவுட்ரு மாதிரி வச்சுக்கிட்டு புளி சா தாளிக்கிற மாதிரி தாளிச்சும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு வச்சுருக்கேன். இந்த உளுந்த பருப்பை நம்ம அதை விட சேர்த்துக்கிறோம். உளுந்த பருப்புலாம் சீக்கிரம் வறுந்துடும். எப்போவுமே கடலை பருப்பு ஃபஸ்ட்டு வறுத்துட்டு மிச்ச பருப்பு நம்ம சேர்த்துக்கிறணும். ஒரு அரை ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். மிளகையும் அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் லேசாக வறுத்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு மூணு மிளகா வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா. நமக்கு நிறையா வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் நான் மூணு சேர்த்துருக்கேன். லேசாக வறுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இப்போ அந்த ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். சீரகம் சேர்த்தோன்னா நம்ம அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் எள்ளு வச்சுருக்கேன், வெள்ளை எள்ளு. கருப்பு எள்ளு கூட போட்டுக்கலாம், நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன்.
போதும். இப்போ நம்ம இது வறுத்தது போதும். இப்போ நம்ம இதை எடுத்து ஆற விட்டுடலாம். அதே கடாயில் நம்ம முருங்கைக்கீரை வறுத்துக்கிடுவோம். சருகு மாதிரி இருக்கும், பார்க்கும்போது நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வறுத்துட்டோம்னா கம்மியாயிரும். வறுத்து பவுட்ரு பண்ணும்போது கம்மியாயிரும். இது ஒரு கட்டு கீரை நான் உருகி காய வச்சுருக்கேன். இது நல்லா வறுத்துக்கிடுவோம் நம்ம கொஞ்சம் நேரம். இது ரொம்ப ஸ்பீடு வைக்க வேணாம், மிதமான தீயில வச்சு சும்மா கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வறுத்துரும் கீரை. இப்போ நம்ம இப்படி பண்ணி பார்க்கலாம். கையில் கீரை நல்லா சூடு ஏறிடுச்சுன்னா போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பை அமர்த்திடலாம். அந்த சட்டி சூட்டிலே அந்த கீரை வந்து நல்லா சூடு ஏறிடும். இப்போ இந்த கீரையும் போதும் இந்த அளவுக்கு வறுத்தது. இதையும் நம்ம இப்போ இதில் மாற்றிடுவோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பெருங்காயம் ரெண்டு துண்டு வச்சுருக்கேன். அதை நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். பெருங்காயம் வெறும் சட்டியில் போட்டால் பொரியாது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொரித்தா தான் பொரியும் பெருங்காயம். பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறதுனால பெருங்காயம் போட்டாக்கா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லது கூட. நல்லா செவக்க வறுத்துருவோம் அதை. போதும், இந்த மாதிரி செவந்துருச்சு, போதும், எடுத்துருவோம் நம்ம பெருங்காயத்தை. இந்த மாதிரி செவந்தால் போதும். இப்போ நம்ம அதிலே வந்து ஒரு ஆறு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் வந்து நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். இதை கொஞ்சம் நல்லா ஈரம் போகிற வரையும் கொஞ்சம் வறுத்துருவோம். நம்ம தோலோடு தான் இடித்து வச்சுருக்கேன், நீங்களும் தோலோடு இடிச்சுக்கிறங்க. கொஞ்சம் அந்த ஈரம் போகட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே அது முருகிடும். அது பூண்டு வறுத்தாச்சு, போதும். இப்போ அப்படியே அந்த சூட்லேயே விட்டுறலாம். கொஞ்சம் நம்ம அரைக்க போகும்போது எடுத்துக்கிடுவோம். அந்த சூட்லேயே அது கொஞ்சம் வெந்துடட்டும். கொஞ்சம் வெந்துருச்சுன்னா நம்ம அரைக்கி பொடி அரைக்கும் போது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இந்த பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டோம் நம்மளுக்கு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இந்த மாதிரி பூண்டை வந்து நல்லா வறுத்துட்டோம்னா ஈரத்தன்மை போய்டும் அதில். போதும், நம்ம இப்போ எடுத்துடலாம் பூண்டை. நல்லா எண்ணெய் வடியட்டும். எண்ணெய் வடிஞ்சோடனே எடுத்துருவோம் பூண்டை. இப்போ நம்ம பூண்டை எடுத்துக்கலாம். தோலோடய போட்டு அரைக்கலாம், நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது ஆறட்டும். ஆறினோடனே நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த டைமில் நான் ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் இதில். ஏன்னா பொடியாக எடுத்து வாயில் வச்சு பார்த்தா நல்லா டேஸ்ட் வரும். இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் அரைச்சாச்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. நிறையா இருந்த மாதிரி கீரை அரைச்சோன்னா எவ்வளோ கம்மியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பொடியை அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்ல சத்து கூட. முருங்கைக்கீரை வந்து பொடியாக நம்ம சாப்பிடும்போது நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம சுடு சாப்பாட்டை போட்டு சாப்பிட்லாம். புளி சோறு மாதிரி தாளிச்சிட்டு இந்த பவுட்ரு போட்டு தாளித்து நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு வெளியே போகும்போது கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.